வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். ஸ்டாலின் பாணியில் களமிறங்கும் Eps திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது சிவகங்கை இளைஞர் அஜித்குமார் போலீஸ் கஸ்டடியில் மரணித்த சம்பவம் பூதாகரமாக வெடித்துள்ளது. சிஎம் ஸ்டாலின் பொறுப்பு வகிக்கும் காவல்துறை ஏவல் துறையாகவும் பொதுமக்களுக்கு எமனாகவும் மாறிவிட்டதாக அதிமுக கடுமையாக விமர்சித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபதில் ஜே ஜே ராஜன் பென்னிஸ் வழக்கை ஸ்டாலின் கையில் எடுத்தது போல் தற்பொழுது Eps எடு இந்த விவகாரத்தை கையில் எடுத்துள்ளார். அதே நேரம் இதிலும் அரசியலா என நெட்டிசன்கள் சாடி வருகின்றனர். இந்த ஒரு தகவல் அரசியல் வட்டாரங்களில் பெரும் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.